இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் முப்பதாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஐந்தாம் பயஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஐந்தாம் பயஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஆண்டனியோ கிஸ்லியரி என்ற இயற்பெயர் கொண்ட ஐந்தாம் பயஸ் இத்தாலியின் பிளான் நகரில் போஸ்கோ என்ற இடத்தில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி பிறந்தார். சிறு வயது முதலே கிறிஸ்தவ விசுவாசத்திலும் பக்தியிலும் வளர்ந்தார். பதினான்கு வயதில் டொமினிக்கன் துறவற சபையில் நுழைந்தபோது மைக்கேல் கிஸ்லியரி என்ற பெயரை பெற்றார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜெனோவா நகரில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். அதன் பின் பவியா நகருக்கு சென்று பதினாறு ஆண்டுகள் விரிவுரையாளராக பணியாற்றினார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ரோம் திரும்பிய இவர் திருத்தந்தையின் விநியோக அலுவலராக தேர்வு செய்யப்பட்டார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி மைக்கேல் கிஸ்லியரி ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்டார். சிறிது காலத்திலேயே கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் நாளன்று திருத்தந்தை நான்காம் பவுல் இவரை கர்தினால் நிலைக்கு உயர்த்தினார். திருத்தந்தை நான்காம் பயஸ் மறைந்ததும் திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட கர்தினால் மைக்கேல் கிஸ்லியரி ஐந்தாம் பயஸ் என்னும் பெயரை ஏற்றுக்கொண்டார். இவர் தனது அறுபத்தி ரெண்டு வயதில் திருச்சபையின் இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது திருத்தந்தையாக கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி பொறுப்பேற்றார். திருத்தந்தையர் வெள்ளை அங்கி அணியும் வழக்கத்தை இவரே தொடங்கி வைத்தார். அதற்கு முன்பு திருத்தந்தையர் சிவப்பு அங்கி அணிவதை வழக்கமாய் இருந்தது. அதிக நேரம் ஜெபம் செய்வது இவர் வழக்கமாக இருந்தது. அரசியல் குறுக்கீடுகளால் கத்தோலிக்க திருச்சபையில் நுழைந்திருந்த தவறான வழக்கங்களை ஒழிக்க திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் பெரிதும் விரும்பினார். ஆன்மீக காரியங்களை விலை கொடுத்து வாங்கும் பழக்கத்தையும் ஒழிக்க பாடுபட்டார். திறந்து நகரில் நடைபெற்ற புகழ்பெற்ற பொது சங்கத்தின் தீர்மானங்களை செயல்படுத்தி திருச்சபையில் சீர்திருத்தம் ஏற்பட வழிவகுத்தார். திருச்சபையின் உண்மையான விசுவாசத்தை நிலைநிறுத்தவும் பிரிவினையாளர்கள் தவறான போதனைகளை முடிவுக்கு கொண்டு வரவும் கத்தோலிக்க மறைக்கல்வி ஏடு ஒன்றை தயாரித்தார். திருப்பலியை முறைப்படுத்தும் வகையில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு ரோமன் திருப்பலி புத்தகத்தை அறிமுகம் செய்து உலகெங்கும் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் பொது திருப்பலி நூலாக்கினார்.
இவர் நோயாளர்களுக்கென்று பல மருத்துவமனைகளை கட்டினார். உணவின்றி தவித்து வறுமையில் வாடுவோரின் கண்ணீரை துடைத்தார். இங்கிலாந்து அரசி முதலாம் எலிசபெத், இத்தாலி அரசன் இரண்டாம் மெக்சிமிலியன் ஆகியோரின் எதிர்ப்புகளை சந்தித்தார். பிரான்ஸ், ஹோலாந்து நாடுகளின் கொந்தளிப்பிற்கு இடையே துருக்கியரின் தாக்குதல்களையும் எதிர்கொண்டார். ஆறு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் இருபத்தி நான்கு நாட்கள் திருச்சபை வழிநடத்திய திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் இறுதியாக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி தனது அறுபத்தி எட்டாவது வயதில் மரணமடைந்தார். இவ்வாறு திருச்சபையில் பல முரண்பாடுகளை உடைத்து அதற்கு தீர்வு கண்டு பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் உள்ள முரண்பாடுகளை தகர்த்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.